இந்த ரேபிடோ பைக் டேக்ஸி வந்ததுனால எங்களுக்கு ஃபர்ஸ்ட் 1000 ரூபா 1500 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்த வருமானம் வெறும் 300 ரூபா கிடைக்குது. இந்த 300 ரூபா வச்சு நாங்க ஆட்டோ ஓட்டி எங்க குடும்பத்தை ரன் பண்ண முடியுமா? இல்ல எங்க குழந்தைகளை படிக்க வைக்க முடியுமா? இல்ல அரசாங்கத்துக்கு நாங்க வரி கட்ட முடியுமா? இதை நாங்க வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? ஒரு பைக் டேக்ஸி வந்து இன்சூரன்ஸ் வருஷ டாக்ஸி போடுறாங்க, அது மட்டும்தான் இருக்கு. நாங்க வருஷத்துக்கு எஃப்சி கட்டுறோம், இன்சூரன்ஸ் கட்டுறோம், டாக்ஸ் கட்டுறோம். அது போக கவர்மெண்ட்டுக்கு நாங்க வாங்குற பொருளுக்கு டாக்ஸ் கட்டுறோம். இதெல்லாம் எங்களுக்கு இருந்து நல்லபடியா இருந்தாதான், பைக் டாக்ஸி ஒழிச்சா மட்டும்தான் எங்களோட வாழ்வாதாரம் நல்லபடியா போகும். இல்ல அப்படின்னா இந்த மாதிரி போச்சுன்னா எங்களுக்கு வாழ்வாதாரமே இருக்காது. ஆட்டோ டிரைவருங்கிற ஒரு இது வந்து நாளைக்கு ஒரு கேள்வி தான் இருக்குமே தவிர எந்த ஒரு இதுவுமே முன்னேற்றத்துக்கு வர முடியாது. இதுதான் உண்மை. பைக் டாக்ஸி ஒழிஞ்சாதான் எங்களுக்கு நடக்கும்.